மாதா குலத்தின் மகிமையை கேட்டு மகிழ்ச்சி பெருகுதம்மா அம்மா. மாதா குலத்தின் மகிமையை கேட்டு மகிழ்ச்சி பெருகுதம்மா அம்மா. நீதான் எம்மை காப்பவள் என்று நிம்மதி பிறக்குதம்மா. காட்சி பொருள்களை கண்டோம் உனது கருணை விளங்குதம்மா. இங்கே கண்ணில் தோன்றும் ஒவ்வொரு பொருளும் காவியம் கூறுதம்மா. வேளை மண்ணில் காலடி வைத்ததும் எந்தன் மனது குளிர்ந்ததம்மா. கடலின் அலைகள் கரையில் மோதி இசை கவிதைகள் பாடுதம்மா. காற்றும் வெளியும் கார்முகில் வானும் கரங்களை குவிக்குதம்மா. இனிதாம் காட்சிகள் கண்டோம் என்று இதயம் மகிழுதம்மா. எங்கள் அன்னை நீயம்மா, அனைத்தும் நீயம்மா. அம்மா அம்மா அம்மா.
செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 22ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுலடிகளார் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வசனங்கள் 1 முதல் 6, 9 முதல் 11. சகோதர சகோதரிகளே, இவை நடக்கும் காலங்களையும் நேரங்களையும் குறித்து உங்களுக்கு எழுதத் தேவையில்லை. ஏனெனில் திருடன் இரவில் வருவது போல ஆண்டவருடைய நாள் வரும் என்பதை நீங்களே திண்ணமாய் தெரிந்திருக்கிறீர்கள். எங்கும் அமைதி, ஆபத்து இல்லை என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது கருவுற்றிருப்பவருக்கு வேதனை வருவது போல திடீரென அவர்களுக்கு அழிவு வரும். யாரும் தப்பித்து கொள்ள இயலாது. ஆனால் அன்பர்களே, நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல. ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது. நீங்கள் எல்லாரும் ஒளியைச் சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர் அல்ல. ஆகவே மற்றவர்களைப் போல் நாமும் உறங்கலாகாது. விழிப்போடும் அறிவு தெளிவோடும் இருப்போம். ஏனெனில் கடவுள் நம்மை தம் சினத்துக்கு ஆளாவதற்கு அல்ல, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு அடையவே ஏற்படுத்தியுள்ளார். நாம் இருந்தாலும் இறந்தாலும் அவரோடு இணைந்து வாழும் வண்ணம் அவர் நம் பொருட்டு இறந்தார். ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள், ஒருவரை ஒருவர் வளர்ச்சியடையச் செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 4, இறை திருவசனங்கள் 31 தொடங்கி 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாட்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, பல வேளைகளில் மனிதர்களாகிய நாம் நம்மையும் நம் மனப்பக்குவத்தையும் நம் செயல்பாடுகளையும் மாற்றிக்கொள்ள முயற்சிப்பதற்கு பதிலாக நம்மை சுற்றியுள்ள சூழலையும் நபர்களையும் மாற்ற முயற்சிக்கின்றோம் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை.
இதன் மூலம் நம் வாழ்வின் மகிழ்ச்சியும் நிறைவும் கூடிவிடும் என்று நினைக்கின்றோம். இதற்கு முற்றிலும் மாற்றான ஒரு செய்தியை புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் தருகின்றார். நாம் விழிப்போடும் அறிவு தெளிவோடும் இருக்கின்ற வரை எந்த அழிவும் நம்மை தீண்டப் போவதில்லை. இதற்கு மாறாக இருளில் நடப்பவர்களாகவும், அதாவது தீமையில் மூழ்கியவர்களாகவும், உறங்குபவர்களாகவும், அதாவது அறியாமையில் மூழ்கியவர்களாகவும் நாம் இருந்தோம் என்றால் நம் அழிவை யாரும் தடுக்க இயலாது. நாம் ஒளியை சார்ந்தவர்களாகவும், அதாவது சரியானவற்றை செய்யக்கூடியவர்களாகவும், மற்றவர்களை வளர்ச்சியடைய செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கின்ற பொழுது கடவுளின் சினத்திலிருந்து தப்பிப்பது மட்டுமல்லாமல் அவர் தரக்கூடிய மீட்பை நமதாக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கின்றோம் என்கிற செய்தியையே இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் நமக்கு தருகின்றார். புனித பவுல் இந்த செய்தியை இயேசுவின் இரண்டாம் வருகையின் பின்னணியில் சொன்னாலும் அவரது செய்தி எந்நாளும் என் நிலையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் பேய் பிடித்தவரை குறித்தும் இயேசு அவரது பேயை ஓட்டியது குறித்தும் வாசிக்கின்றோம். பேய் உட்பட எல்லாவித எதிர்மறை தன்மைகளும் யாரை அதிகம் பாதிக்கின்றன என்பதை ஆய்வு செய்கின்ற ஒரு சில அறிஞர்கள் இவ்வாறு சொல்லுகிறார்கள். யாருடைய வாழ்வில் நிறைய எதிர்மறை தன்மை இருக்கின்றதோ, யாருடைய மனம் பலவீனமாக இருக்கின்றதோ, யார் தீமையில் மூழ்கி இருப்பதன் காரணமாக தங்களின் ஆற்றலை முழுமையாக இழந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களே தங்களை சுற்றியுள்ள எதிர்மறை தன்மையால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பேய் என்பதே எதிர்மறை தன்மையின் ஒட்டுமொத்த தொகுப்புத்தான். இதற்கு மாறாக யார் தங்களது வாழ்வை நல்லெண்ணங்களாலும் கடவுளது ஆற்றலாலும் நிரப்பிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் எந்த எதிர்மறை தன்மையாலும் பாதிக்கப்படாமல் இருப்பதோடு பிறரில் உள்ள எதிர்மறை தன்மையை சரிப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இதையே பேய் பிடித்த நபர் மட்டில் இயேசு செய்தார். அன்புக்குரியவர்களே, இன்று பல மனிதர்கள் தங்களது எண்ணங்கள், செயல்பாடுகள், வாழ்வு முறை ஆகியவற்றை நல்லவையாகவும் நேர்மறையானவையாகவும் மாற்றியமைத்துக் கொள்ள கொஞ்சம் கூட முயற்சி எடுக்காமல் ஆலயம் ஆலயமாக, கோவில் கோவிலாக கடவுளது ஆசீர்வாதத்தை தேடிச் சென்று வருகின்றனர்.
இது எந்த அளவிற்கு பலன் தரும் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நாம் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் நம் வாழ்வை நன்மைத்தனமிக்க ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கும் நேரடி தொடர்பு உண்டு என்கிற செய்தியை நாம் புரிந்து கொள்வது அவசியமானது. ஜபம். இறைவா, எம்மை மாற்றாத வரை எம்மை சுற்றியுள்ள எவை மாறினாலும் அவற்றால் எமக்கு எந்த பயனுமில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
விண்ணவரே விண்ணவரே விண்ணுலகின் மன்னவரே, விடுதலையின் விடியலை நீர் தந்தருளும் ஆண்டவரே. விண்ணவரே விண்ணவரே விண்ணுலகின் மன்னவரே, விடுதலையின் விடியலை நீர் தந்தருளும் ஆண்டவரே. நல்வழிகள் பல மறந்து தீய வழி சென்று விட்டேன். பாவம் என தெரிந்திருந்தும் பல பாவம் செய்து விட்டேன். நல்வழிகள் பல மறந்து தீய வழி சென்று விட்டேன். பாவம் என தெரிந்திருந்தும் பல பாவம் செய்து விட்டேன், என் பாவம் உணர்ந்து விட்டேன், உன் பாதம் விழுந்து விட்டேன், என் பாவம் உணர்ந்து விட்டேன், உன் பாதம் விழுந்து விட்டேன். விண்ணவரே விண்ணவரே விண்ணுலகின் மன்னவரே, விடுதலையின் விடியலை நீர் தந்தருளும் ஆண்டவரே. தாயும் என்னை ஏற்கவில்லை, உறவும் என்னை சேர்க்கவில்லை, நண்பர்கள் யாருமில்லை, நான் செல்ல இடம் எதுவுமில்லை. தாயும் என்னை ஏற்கவில்லை, உறவும் என்னை சேர்க்கவில்லை, நண்பர்கள் யாருமில்லை, நான் செல்ல இடம் எதுவுமில்லை. உமதன்பை புரிந்து விட்டேன், உனதருளை வேண்டி நின்றேன், உமதன்பை புரிந்து விட்டேன், உனதருளை வேண்டி நின்றேன். விண்ணவரே விண்ணவரே விண்ணுலகின் மன்னவரே, விடுதலையின் விடியலை நீர் தந்தருளும் ஆண்டவரே. விண்ணவரே விண்ணவரே விண்ணுலகின் மன்னவரே, விடுதலையின் விடியலை நீர் தந்தருளும் ஆண்டவரே.
உம் விரலால் தொட்டுவிடும், என் பாவம் போக்கிவிடும். உம் விரலால் தொட்டுவிடும், என் பாவம் போக்கிவிடும்.